முறைதான் இது. காலையில் எழுந்து ஒரு கப்பு தேயிலை அல்லது சாயையை குடித்துவிட்டு நேரடியாக தோட்டத்தில் இறங்கி ரப்பர் மரத்தில் வெட்டும் கத்தியையும் அதற்கான பாத்திரங்கள் அனைத்தையும் தயார் நிலையில் வைத்துவிட்டு தான் எந்த தோட்டத்தில் பால் வெட்டுகிறாரோ அந்த தோட்டத்திற்கு இந்த சாதனங்களை எடுத்து சென்று மரத்தில் பால் வெட்ட தொடங்கி விடுவார்கள். அதற்கு முந்தைய நாள் மரத்தில் படிந்திருக்கும் ஒட்டுக்கரை எனப்படும் வள்ளிக்கரையை எடுத்து அதன் பின்பு மரத்தில் லேசாக சீவி விடுவார்கள். பால் சொட்டு சொட்டாக வடியத் தொடங்கும். ரப்பர் மரத்திலிருந்து பால் சொட்டு சொட்டு விழுவது நிறுத்தியவுடன் அதை வாளியில் வடித்து அப்பாலை சேகரித்து இரண்டு கப்பு பால், ஒரு கப்பு தண்ணீர், அரை கப்பு தண்ணீர் கலந்த ஆசிட் என அனைத்தையும் ஒன்றாக கலந்து விடுவார்கள். டிஷ்ஷில் விடுகிற பால் கண்டிப்பாக வடிகட்டி தான் விட வேண்டும். ஏனென்றால் அதில் எந்தவித அழுக்குகளும் பால் துண்டுகளும் விழக்கூடாது. பாலை டிஷ்ஷில் விட்டு முப்பது நிமிடங்கள் கழியும் போது அது கெட்டியாக உறைந்து விடும்.
அப்படியே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு அரை மணிக்கூர் தாண்டி அப்படியே என்ன செய்யுதுன்னா இது வந்து ஜாமாவி கிடைக்கும். இதை அப்படியே மிஷின்ல எடுத்து இங்க அடிக்க வேண்டியதுதாங்க.
பால் கெட்டியாகி உறைந்தவுடன் அதை டிஷ்ஷிலிருந்து வெளியே எடுத்து இந்த மிஷினில் வைத்து சுழற்றி அடிப்பார்கள்.
அப்படியே திருப்பிங்க.
ஒரு மிஷினில் அச்சு அடிக்கும்போது பிளைனாகவும் நீளமாகவும் அமையும்.